வேங்கைவயல் வன்கொடுமை தொடர்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிபிசிஐடி விசாரணை கேட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது.
கொஞ்சம் ஏற்றுங்க. வரவே இல்லை.
ஆனால் தற்போது சிபிசிஐடி விசாரணை நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கும் தாக்கல் செய்யும் போது பாதிக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மூன்று பேரை குற்றவாளி என்று அறிவித்திருக்கின்றது.
இங்கிட்டு இருக்கவங்களோ.
சிபிசிஐடி விசாரணையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்திருக்கின்றார். மேலும் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் அத்தனை பேரும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். நிலைமை அப்படி இருக்கின்றையில் நேற்று இந்த ஊரைச் சேர்ந்த ஒரு மூதாட்டி கருப்பாய் என்பவர் மரணமடைந்தார். ஆனாலும் காவல்துறை அந்த மரணத்தை ஒட்டி உறவினர்களை கூட இந்த ஊருக்கு அனுமதிக்கவில்லை. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்று ஊடகவியலாளர்கள் சந்திக்கும் போது அதை கண்டித்து பேசிய பிறகுதான் இன்றைக்கு இந்த ஊரில் அனைவரும் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வந்து கலந்து கொண்டு ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த மட்டில் குற்றம் நடந்த பிறகு தொடர்ந்து ஒரு சார்பு விசாரணை மட்டுமே நடத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் இவர் இவர்தான் குற்றவாளி என்று அடையாளம் காட்டிய பிறகு அந்த தரப்பில் காவல்துறை விசாரணை நடத்தவில்லை. உள்ளூர் காவல்துறை சார்ந்தவர்கள் விசாரணை நடத்தும் போது அதில் நம்பிக்கை இல்லை என்று சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. தற்போது சிபிசிஐடி அந்த வழக்கை எடுத்து விசாரிக்க தொடங்கிய முதல் நாளிலிருந்தே இந்த மூன்று பேரை குறிவைத்துதான் விசாரணை நடத்தப்பட்டது. முதலில் பிரபாகரன் என்கின்ற தம்பியை குறிவைத்து இந்த குற்றத்தை ஒத்துக்கிற சொல்லி வற்புறுத்தினார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலையிட்ட பிறகுதான் அந்த தம்பி விடுவிக்கப்பட்டார். மேலும் இந்த பிரச்சனையை இந்த சமூக பட்டியல் சமூக மக்களை சார்ந்தவர்களிடையே ஒரு குற்றவாளியாக ஆக்கப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்க விடப்பட்டார்கள் என்றுதான் இன்றைக்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு அவலமான கேவலமான சம்பவம். இது நாட்டு மக்களுக்கு யார் குற்றவாளி என்று தெரியப்படுத்த வேண்டிய இடத்தில் காவல்துறையும் அரசும் இருக்கிறது. காவல்துறை எப்போதுமே அரசின் கட்டுப்பாட்டில் முழுமையாக இயங்குவதில்லை. யார் ஆட்சிக்கு வந்தாலுமே காவல்துறை தன்னிச்சையாக இருக்கிறது. காவல்துறையில் சாதியவாத சக்திகள் நிறைந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த வழக்கை கூட முறையாக நேர்மையாக விசாரிக்கவில்லை. சொல்லப்போனால் சயின்டிபிக் மெத்தடில் இதை விசாரித்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் டிஎன்ஏ டெஸ்ட், இந்த மூன்று பேருடைய டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட்ல வந்து இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு எந்த இடத்துலையுமே இல்லை. காவல்துறை வந்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சம ஒப்படைச்சிருக்கிறது. அந்த அறிக்கையில இந்த மூன்று பேர் தான் வந்து டிஎன்ஏ டெஸ்டின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு எந்த இதுவும் ஆதாரமும் இல்லை. அடுத்து ஃபாரன்சிக் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய தடய அறிவியல் துறையின் சார்ந்த அந்த விசாரணையும் இதில் நட எந்த விதமான ஆவணங்களையும் காவல்துறை வந்து ஒப்படைக்கவில்லை. இப்படி வந்து உங்களுக்கு வந்து பல்வேறு சான்றுகளை வந்து காவல்துறை வந்து தவற விட்டுருக்கு. அந்த மலத்தை வந்து எடுத்து கொண்டு போய் சேகரித்து கொடுத்த மலத்தை கூட குப்பை தொட்டியில் போட்டிருக்காங்க. நான்கு நாட்களுக்கு பிறகுதான் எடுத்து வந்திருக்காங்க. அடுத்து அந்த தண்ணீர், மலம் கலந்த தண்ணீர் தொட்டியை வந்து வடித்து வடித்து பைப்பெல்லாம் உடைச்சி வடிச்சிருக்காங்க. அது இருந்தால்தான் இந்த வழக்கிற்கு அது போதுமான சாட்சியாக இருக்கும். இப்படி ஏராளமான சான்றுகளை காவல்துறை முறையாக அனைத்து தரப்பு சக்திகளிடம் சான்றின் அடிப்படையில் விசாரிக்காமல் ஆரம்பத்திலிருந்து தொடக்க நிலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டுமே குற்றவாளியாக சித்தரித்து இந்த வழக்கை வந்து அவசர அவசரமாக முடிப்பதற்கு தான் காவல்துறை முயற்சி எடுத்தது. எப்போதுமே கீழே இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்வதைத்தான் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்புவார்கள். ஒரு கிராமத்தில் ஒரு விஏஓ சொல்றதான் வந்து கலெக்டர் நம்புறாங்க. இந்த உள்ளூர் காவல் நிலையம் என்ன சொல்லுதோ அதான் எஸ்பி நம்புவார். அதுதான் வந்து யதார்த்த நடைமுறையாக இருக்கு. ஆகவே இந்த சிபிசிஐடி விசாரணை அறிக்கையில் எங்களுக்கு முழுமையான உடன்பாடு இல்லை. சிபிஐ விசாரணை விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்றுதான் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
இந்த குற்றம் சுமத்தப்பட்ட மூன்று நபர்களுடைய குடும்பத்தினர் என்ன மாதிரியான விஷயத்தை சொல்றாங்க?
குற்றம் சுமத்தப்பட்ட அந்த மூன்று நபருடைய குடும்பம் மிகவும் பாதிப்படைந்த நிலையில் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் கருப்பாய் அம்மாள். அந்த மன உளைச்சலில் இறந்து விட்டார். இது வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு குற்றச் செயலாக நம்ம கடந்து போக முடியாது. இது ஒரு கேவலமான ஒரு ஒரு செயல். இப்போ இந்த செயல் வந்து செய்யாத நபர்கள் மீது திணிக்கும் போது அனைவருக்குமே வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்ப, அந்த குடும்பம் சார்ந்து உறவு சார்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் மீது இந்த குற்றத்தை திணிக்கும் போது எல்லோருக்குமே ஒரு மன உளைச்சல் ஏற்படுகிறது.
லட்சுமணன்
ஆகவே உண்மையான குற்றவாளிகளை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது.
சுதர்சன் சுதர்சனுடைய அம்மா வந்து
அப்புறம் வந்து ஏன் மீடியா விடலை? இல்லை, இன்னைக்கு மீடியாவை வந்து
ஆ
அதாவது ஒரே ஒரு விஷயங்க, சுதர்சனுடைய அம்மா அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா அன்னைக்கு வந்து மன உளைச்சல்ல அந்த மயங்கி போயிருச்சு.
விடலை ஊருக்குள்ள.
இப்போ அதை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க.
பேசிட்டு இருக்கும்போது
அது மட்டும் அல்லாத வந்து இப்போ இறந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா அந்த பாட்டி மூதாட்டி, அது யாருன்னா அதில் வந்து அந்த முத்து காவலருடைய சொந்த பாட்டி.
காவலர் காவலருடைய பாட்டி, முரளிராஜாவுடைய பாட்டி
அப்போ அதுவும் ஒரு அதிர்ச்சியான ஒரு மரணமாக தான் இருக்குது. இன்னொன்று முக்கியமான செய்தி நாங்கள் கட்சியின் சார்பாக சொல்கிறோம், நீங்களாம் மீடியாவில் வந்து ஜனநாயகத்துடைய நான்காவது தூண்கள், ஏன் இப்போ உங்களை உள்ள விடலை? அப்போ யோசித்து பாருங்க, இதுக்கு பின்னாடி பல சிக்கல்கள் இருக்குது, பல சதிகள் இருக்குது. நாங்கள் வந்து நம்புகிறோம்.
கா மீடியாவை வந்து உள்ளே வர சொல்லி உள்ளே விட சொல்லி கலெக்டருக்கு தகவல் கொடுத்தோம்.
ஏன்னா இப்போ நீ நிறைய உள்ளே போனீங்கன்னா நீ உங்கள்கிட்ட மக்களை சந்திக்க போகிறீங்க, மக்கள்கிட்ட பேச போகிறீங்க.
மீடியா உள்ள உள்ள விட சொல்லி. அடுத்து வந்து ஐஜியோட கவனத்துக்கு கொண்டு போச்சு கொண்டு போ கொண்டு போனோம். டிஎஸ்பிகிட்ட நேரடியாக நான் பேசினேன். அவங்க வந்து மீடியாவில் உள்ளே விட முடியாது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கெடுபிடியை வந்து விதிக்கிறாங்க. இது மேலிடத்து உத்தரவு அப்படின்றாங்க. இது மீடியா இப்போ இந்த இப்போ நாங்கள் மீடியாவை சந்திக்கிறோம். இது நாட்டு மக்களுக்கு தெரிய போகுது. ஒரு ஜனநாயக கடமை தான். இங்கே எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வந்து ஏற்பட போவதில்லை. நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து அரசுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறோம். மாண்புமிகு முதலமைச்சர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்போதுமே வந்து யார் முதலமைச்சராக இருந்தாலும் காவல்துறை தனித்து இயங்கக்கூடிய ஒரு பியூரோக்ரஸி. அதுல வந்து தலித்துகளுக்கு எதிராக வந்து ஆன்டி தலித் தான், ஆன்டி தான் ஆன்டி ஸ்டாண்டு தான் வந்து எப்பயுமே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் காவல்துறை எடுக்குது.
அரசு பயங்கரவாதம் தான்.
அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கை வந்து பார்க்கணும். காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சார்பாக அந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க.
சார், காவல் இப்போ போலீஸ் செய்தியாளர் அனுமதி இல்லாததுக்கு என்ன காரணம் ஐஜி சொன்னார் சார்?
ஐஜி தரப்புல வந்து நாங்கள் பேசும்போது சொல்கிறோம், நாங்கள் வந்து கூப்பிட்டு சொல்கிறோன்னு தான் சொன்னாங்க. வேற எதுவும் வந்து அங்கேருந்து தகவல் வரல. ஆனால் டிஎஸ்பிகிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் மேலிடத்து உத்தரவு மேலிடத்துல பேசிட்டு தான் சொல்ல முடியும், ஏன்னா என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தானேங்க. வந்து நாங்கள் கட்சியின் சார்பாக மலரஞ்சலி வைக்க போ வீர வணக்கம் செலுத்துகிறோம். இதை கூட ஏன் வந்து நீங்கள் ஊடகத்துக்கு வந்து தெரிவிக்க மாட்டீங்க, இதை ஏன் வந்து நீங்கள் கட்டுப்பாடு வைக்கணும்னு சொல்லி பேசுனதுக்கு என் கையில் ஒன்றுமே இல்லை, மேலிடத்து உத்தரவு சொல்லிட்டு அவர் நழுவிட்டார். கலெக்டர் வரைக்கும் கவனத்தை கொண்டு போயாச்சு, ஆனால் எதுவுமே இல்லை. இனிமேல் இந்த ஊரில் வந்து இந்த பகுதியை சார்ந்த மக்கள் அனைவருமே சுதந்திரமாக வந்து இந்த மக்களை சந்திப்பதற்கும் பேசுவதற்கும் அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கின்ற நம்பிக்கை இருக்குது.
முக்கியமா பத்திரிகையாளர்களை உள்ள அனுமதிக்கணும், அதை ஒரு கோரிக்கை வைங்க.
பத்திரிகையாளர் எப்போ வரும் வரும் ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்கள் எப்போதும் நீங்கள் சுதந்திரமாக வந்து இந்த ஊரில் வந்து தொடர்ந்து என்ன நடக்குதோ, இந்த சிபிஐ வழக்கு போயிருக்கு இல்லையா, அது நீதிமன்றத்தில் விடுதலை சார்பாக வந்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம்.
ஏன்னா நீங்க போனீங்கன்னா உண்மையான நிலவரம் உங்களுக்கு தெரியும். இயங்க வேண்டும்.
இன்னும் ஜனநாயக சக்திகள்லாம் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. இதில் என்னன்னா பெரிய ஒரே ஒரு அச்சம் தாங்க. இதில் வந்து ஃபாரன்சிக் சயின்ஸுடைய டிபார்ட்மெண்ட்டுடைய அறிக்கை என்ன, எதுவுமே இல்லை. ஃபாரன்சிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிஎன்ஏ ரொம்ப நாளாக வந்து இது ரெண்டு வருஷமாக இழுத்தடிச்சுக்க என்ன காரணம்? டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு போயிருக்கு, எல்லாரும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ டிஎன்ஏ இதுதான் டிஎன்ஏ டெஸ்ட், இதுதான் இதுதான் ரிப்போர்ட்டு, இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் அந்த மூன்று பேர் குற்றவாளின்னு சொல்லலாம்ல. அப்போ அது ஏன் வந்து மூடி மறைக்கிறாங்க? அவசர அவசரமாக மூடி மறைக்க வேண்டிய வழக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு சிபிஐக்கு ஒப்படைக்க சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு வந்துருச்சு. அப்போ தமிழ்நாடு அரசின் கையிலிருந்து சிபிசிஐடி கையிலிருந்து இந்த வழக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது அப்படின்னு தான் அவசரமாக வந்து இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து சயின்டிஃபிக் அப்ரோச் அப்படின்னா டிஎன்ஏ, இன்னொன்று வந்து ஃபாரன்சிக், இந்த ரெண்டோடைய ரிப்போர்ட்டுன்றதை வந்து அரசு வந்து நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
Right, okay.